ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுகிறேங்க. கணவன் மனைவி தற்காலிகமாக எப்பொழுது பிரிவாங்க, அதை ஜாதக ரீதியாக நம்ம எப்படி பார்க்குறது, அதுக்குண்டான சில விஷயத்தை, சில குறிப்புகளை இந்த ஒரு வீடியோ பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது அது எந்த பாவம், அதுக்குண்டான அமைப்பு எப்படி இருக்கும், அந்த விஷயத்தை முதல்ல நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது ஜாதக ரீதியாக ஏழாம் பாவத்தை வந்து குறிக்குங்க. இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது ஒருவர் இன்னொருவரை சந்திப்பது, அதே சமயத்தில் வியாபாரம், ஒருவர் இன்னொருத்தர் மீது நம்பிக்கை வைப்பது, இது மாதிரியான ஒரு காரகத்துவத்தை வச்சிருக்கு. அதே சமயத்தில் கணவன் ஜாதகத்தில், ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது மனைவியை குறிக்கும். ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் ஏழாம் பாவம் அப்படிங்கிறது கணவனை குறிக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ இது வந்து நான் சொல்கிறது என்னன்னா விதி குடுப்பனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தசாபுத்தி அப்படிங்கிறது சந்திரனால் எடுத்து நடத்தக்கூடியதான ஒரு அமைப்பு. இந்த விதி குடுப்பனை அப்படிங்கிறது நிரந்தரமானது, தசாபுத்தி அப்படிங்கிறது தற்காலிகமானது அப்படிங்கிறது நம்ம யூடியூப் பார்த்துட்டு வரக்கூடிய அன்பர்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இப்போ அதன் அடிப்படையில் இந்த ஏழாம் பாவத்தினுடைய ஒரு குடுப்பனை வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல்ல இந்த ஏழாம் பாவம் அப்படிங்கிறது இந்த கணவன் மனைவிக்கு ஒற்றுமையாக இருக்கக்கூடியதான அமைப்பு இருக்கா அல்லது ஒற்றுமை இல்லாமல் இருக்கக்கூடியதான ஒரு அமைப்பு இருக்கா அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம வந்து பார்க்கணுங்க. முதல்ல இந்த ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அமைப்பு அல்லது ஒற்றுமைக்கு சாதகமாக இருக்கக்கூடிய அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த ஏழாம் பாவத்தை வளர்க்கக்கூடியதான சில பாவ அமைப்புகள் இருக்கணும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஏழாம் பாவத்தை வளர்க்கக்கூடிய அமைப்புன்னா உங்களுக்கு 3, 7, 11 இந்த மாதிரியான ஒரு பாவ தொடர்புகள் ஏழாம் பாவத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா கணவன் மனைவிக்கு இடையில அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் இந்த ஏழாம் பாவத்தை கெடுக்கக்கூடியதான ஒரு அமைப்பு, உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஏழாம் பாவம் அப்படிங்கிறது 2, 6, 12 அல்லது 2, 6, 8, 12 இந்த மாதிரியான ஒரு பாவங்களினுடைய ஒரு தொடர்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இந்த ஒற்றுமைக்கு சாதகமற்ற பாவங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நமக்கு தெரிய வருது. முதல்ல இந்த விதி குடுப்பனை வந்து எவ்வாறு இருக்கு அதை வந்து நம்ம வந்து முதல் பார்த்துக்கிறணும். சரி, அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணுக்கு கலஸ்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியதான சுக்கிரனையும் நம்ம பார்க்கணும். அதே சமயத்தில் ஒரு பெண் ஜாதகத்தில் கலஸ்திரக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியதான செவ்வாயையும் நம்ம பார்க்கணும். அப்போ இங்கே பார்க்கணும் அப்படின்னா என்ன சார் பார்க்கணும் அப்படின்னா, அப்போ சுக்கிரனினுடைய பாவ இயக்கங்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். அதே மாதிரி செவ்வாயினுடைய பாவ இயக்கங்கள் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணத்துக்கு ஆணினுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவமும் 3 7 11 அமைஞ்சு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 7 11 இந்த பாவங்களினுடைய ஒரு இயக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா மிகச்சிறப்பான ஒரு அமைப்பு. அதாவது கணவன் மனைவி இடையில அந்த ஒற்றுமை, அதே மாதிரி அந்த பரஸ்பர அந்த விஷயம் கருத்து, அந்த கருத்துக்கள் பரிமாற்றம் என்பது மிகச்சிறப்பாக இருக்கும். சரி, அதே சமயத்தில் ஒரு ஆணினுடைய ஜாதகத்திலேயோ 7ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒரு சாதகமற்ற ஒரு பாவ தொடர்பு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா 7ஆம் பாவத்துக்கு சிக்கலான ஒரு பாவ அமைப்பு என்னன்னா 2ஆம் பாவம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் 7லிருந்து எண்ணி வரக்கூடிய 8ஆம் பாவம் அப்படிங்கிறது இந்த 2ஆம் பாவமாக போயிடுது. அதே சமயத்தில் 6ஆம் பாவம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க இந்த 7ஆம் பாவ காரங்களை தடுக்கும் அப்படின்னு அர்த்தம். அதாவது 7ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவமாக 6ஆம் பாவம் போயிடனால இந்த 7ஆம் பாவ விஷயத்தை வந்து தடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. அப்போ 7ஆம் பாவம் அப்படிங்கிறது 2 6 12 இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான அந்த ஒற்றுமை அப்படிங்கிறது அவ்வளவு சாதகம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்தில் 8 12ஆம் பாவங்கள் அப்படிங்கிறது பொதுவாக 7ஆம் பாவத்தையும் உங்களுக்கு வந்து கெடுக்கும். அதே சமயத்தில் லக்னத்தையும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு சிக்கல்ல வந்து தள்ளிவிடும். அதாவது தீமைக்குரிய ஒரு அமைப்பு. அதான் விஷயம். அப்போ எவ்வளோ விஷயம் நம்ம வந்து பார்த்தாச்சு ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி. அப்போ இதை வச்சு ஒரு உதாரண ஜாதகத்தை வச்சு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா இன்னும் வந்து அந்த விஷயத்தை உங்களுக்கு சிறப்பாக உணர முடியும். அப்போ உங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆணினுடைய ஒரு ராசி கட்டம் வந்து பதிவிடப்பட்டிருக்கு பாரம்பரிய ரீதியாக. அப்போ இந்த ஜாதகத்தை நம்ம டிகிரி வைஸாக பிரித்து உபநட்சத்திர கோட்பாடின் அடிப்படையில் 12 பாவங்களுக்குண்டான சப்ளாடு என்ன, அப்போ அந்த கிரகங்கள் நின்ற நட்சத்திரம் என்ன, அது நின்ற உபநட்சத்திரம் என்ன, இறுதி தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடியதான இயக்க பாவங்கள் என்ன, இந்த விஷயத்தை இந்த அட்டவணைக்கு நம்ம வந்து வர்றோம். அப்போ நம்ம நேரடியாக விஷயத்துக்கே போயிடலாம். இப்போ இந்த ஜாதகத்தில் பாருங்க, 7ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான அந்த கணவன் மனைவிக்குண்டான அந்த உறவு, இந்த காரகத்துவத்தை பாருங்க. 7ஆம் பாவம் அப்படிங்கிறது சுக்கிரனா வருது. இது ஆணினுடைய ஒரு ஜாதகம், அதாவது கணவரினுடைய ஒரு ஜாதகம். அப்ப இந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா சுயசாரம், அதாவது சுக்கிரன் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல வந்து இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உபநட்சத்திரமாக செவ்வாய் பகவான் வந்து வர்றாரு. ஆனா இந்த ஜாதகத்துல நீங்க மேற்பார்வையா நீங்க பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் வந்து கொஞ்சம் வீக்கான மாதிரி தான் தெரியும். ஏன் அப்படின்னா சுக்கிரன் 7 8 12ஆம் பாவத்துக்கு உபநட்சத்திர அதிபதியாக வந்து நின்ற நட்சத்திரமும் சுக்கிரனா இருக்கிறனால அந்த நட்சத்திரம், அதாவது ஒரு கிரகம் தான் சொந்த நட்சத்திரத்துல இருந்துச்சு அப்படின்னா அந்த கிரகம் வலுப்பெறும் அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்துல அது நின்ற உபநட்சத்திரம் செவ்வாயா இருக்கு.
அப்போ இந்த இடத்துல என்ன சார் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஆணினுடைய ஜாதகத்தில் கலஸ்தக்காரகனான சுக்கிரனும் ஏழாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியதான தன்னுடைய மனைவி ஸ்தானத்தை குறிக்கக்கூடியதான அந்த பாவமும் இங்கே கொஞ்சம் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைக்குரிய அமைப்பை தான் காட்டுது. ஆனால் அந்த பிரச்சனை தொடருமா தொடராதா அப்படிங்கிறத அந்த உபநட்சத்திரம் வந்து தீர்மானிக்குது. அதுதான் அந்த செவ்வாய் பகவான் வந்து தீர்மானிக்கிறாரு. இதுதான் சார ஜோதிடத்தின் இருக்கக்கூடியதான ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சார். அதாவது நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும், உபநட்சத்திரம் நட்சத்திரத்துக்கு சாதகமா அல்லது பாதகமான விஷயத்தை காட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அதன் அடிப்படையில் இறுதி தொடர்புகள் பார்த்தீங்கன்னா 4 7 அப்படிங்கிற மாதிரியான ஒரு அருமையான ஒரு இறுதி தொடர்பை வந்து காட்டுது. அப்போ நட்சத்திரம் அப்படிங்கிறது 7 8 12 கணவன் மனைவி உறவுக்கு ஒரு சாதகமற்ற ஒரு நிலையை தான் காட்டுது. ஆனால் அதுக்கடுத்து வரக்கூடிய உபநட்சத்திரம், அதுக்கடுத்து அந்த இறுதி தொடர்புகள் அப்படிங்கிறது 4 7 அப்படிங்கிறது சின்னதாக ஒரு திருப்தி அற்ற ஒரு தன்மையாக இருந்தாலும் அந்த இடத்துல பெரிய அளவில் பிரிவினை இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக காட்டுது. சரி, இப்போ இந்த ஜாதகர் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சனி மகாதசையில் வந்து பிறந்திருக்காரு. அப்போ சனி தசை முடிச்சுட்டு புதன் தசை, அதுக்கடுத்து கேது தசை, கேது தசை முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிர தசை வந்து இந்த ஜாதகருக்கு வந்து வந்திருக்கு. அப்போ இந்த சுக்கிர தசையில் இவர் வந்து நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கும்போது நம்ம பலன் என்ன சொன்னது அப்படின்னா, இந்த சுக்கிர தசை ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் உங்களுடைய மனைவிக்கும் இடையிலான அந்த நெருக்கம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து வேலை நிமித்தமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடியதான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கும். அதாவது மனைவியை விட்டு பிரியக்கூடியதான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் வெளியூரோ அல்லது வெளிநாட்டிலோ இருந்து உங்களுடைய குடும்பத்தை பார்த்துக்கிற மாதிரி, அதாவது குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியூரோ அல்லது வெளிநாட்டிலோ இருக்கக்கூடியதான ஒரு சூழல் வந்து உங்களுக்கு இந்த சுக்கிர தசை ஆரம்பத்தில் வந்து கொடுத்துருக்கும். அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே நீட்டிக்கிற மாதிரியான ஒரு அமைப்பு தான் இருந்திருக்கு. பட் என்ன இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய குடும்பத்தையோ அல்லது மனைவியோ பிரிஞ்சு இருந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது ஒரு அளவுக்கு தான் இருந்திருக்கும். ஆனால் அதையும் மீறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த நிரந்தரமான பிரிவினை அப்படிங்கிறது இருந்திருக்காது. இந்த அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த தற்காலிக ஒரு பிரிவினையை தான் உங்களுக்கு வந்து உங்கள் ஜாதகத்தில் காட்டுது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொன்னோம். அதுக்கு ஜாதகர் என்ன சொன்னார்னா, ஆமாம் சார், நான் வந்து நீங்கள் சொன்ன கரெக்டாக அந்த சுக்கிர தசை ஆரம்பத்தில் நான் வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெளியூருக்கு போகக்கூடிய ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த காலத்தில் என்னுடைய மனைவி தான் என்னுடைய குடும்பத்தை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க, என்னுடைய குழந்தைகளை நல்லபடியாக பார்த்துக்கிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மனைவியை விட்டு குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழல் தான் எனக்கு ஏற்பட்டிருந்தே தவிர கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது பெரிய லெவலில் இல்லை. அதே சமயத்தில் நிரந்தர பிரிவினை அப்படிங்கிறது எங்களுக்குள்ளே இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னார்.
அப்போ இந்த ஜாதகத்திலிருந்து நம்ம வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நட்சத்திரம் சம்பவத்தை காட்டும், உபநட்சத்திரம் அதுக்கு சாதக பாதக விஷயத்தை காட்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. இங்கே நட்சத்திரத்திலேயே நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 7, 8, 12க்கு ஒரே கிரகம் உபநட்சத்திர அதிபதியாக வருது. அதாவது இந்த 8 மற்றும் 12ஆம் பாவத்தை கெடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த 7ஆம் பாவம் அப்படின்னு அர்த்தம். அதாவது 8ஆம் பாவத்துக்கு 12ஆம் பாவம் 7ஆம் பாவமாக போயிருது. அதே சமயத்தில் 12ஆம் பாவத்துக்கு இந்த 7ஆம் பாவம் அப்படிங்கிறது 8ஆம் பாவமாக போயிருது. அதனால பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 8, 12 அப்படிங்கிறது பெரிய அளவில் வீரியமாக செயல்படுறதுக்கு இங்கே முடியலை. இது எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு சின்னதாக ஒரு தற்காலிகமாக ஒரு பிரிவினையை வந்து ஜாதகருக்கு கொடுத்து அதே சமயத்தில் அது நிரந்தர பிரிவினையாக ஜாதகருக்கு ஆக்கலை. ஆனால் அதே சமயத்தில் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக மிகச்சிறப்பான ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருக்கு ஆக்சுவலாக. அப்போ இந்த மாதிரியான ஜாதகம், அதாவது நம்ம கேபி உயர்கணித சார ஜோதிடத்தில் எப்படி ஒரு நட்சத்திரம் வேலை செய்யுது, அதுக்கடுத்து வரக்கூடிய அந்த உபநட்சத்திரம் வந்து அந்த சம்பவத்தை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறதுக்கு சிறந்த வந்து ஒரு உதாரணம் தான் இந்த மாதிரியான ஒரு ஜாதக அமைப்பு. அப்போ இந்த தற்காலிக பிரிவு அப்படிங்கிறது எப்போ சார் ஏற்படும்? எவ்வளோ விஷயம் பார்த்தாச்சு, மறுபடியும் அதே டாபிக்கு நம்ம வருவோம். இந்த தற்காலிக பிரிவு அப்படிங்கிறது சார், விதி கொடுப்பனை வந்து நல்லா இருக்கு, ஒருவருக்கு 7ஆம் பாவம் சார்ந்த விதி கொடுப்பனை நல்லா இருக்கு அப்படின்னா இந்த தற்காலிக பிரிவு அப்படிங்கிறது இந்த தசாபுத்திகள் மூலியமாக ஏற்படுத்தக்கூடிய சில ஒரு டெம்பரரியான ஒரு தாக்கம் தான். இப்போ எப்படி இவருக்கு வந்து அந்த சுக்கிர தசை சுக்கிர புத்தி அந்த ஆரம்ப காலத்தில் இவர் எப்படி வெளிநாட்டுக்கு போய் தன்னுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டுச்சோ, அது அந்த பீரியட் முடிஞ்சதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் தன்னுடைய குடும்பத்தோட சேர்ந்துட்டாரு அப்படின்னு அர்த்தம். இது பார்த்தீங்கன்னா ஒரு தற்காலிகமான ஒரு பிரிவை தான் நமக்கு வந்து காட்டுது. ஆனால் வேற இப்போ இதுவே பார்த்தீங்கன்னா இவருக்கு முழுக்க முழுக்க இறுதி தொடர்பும் 2, 6, 8, 12 இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல கருத்து வேறுபாடு கொஞ்சம் வந்து தீவிரமாக ஆகி அவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த நிரந்தர பிரிவினையை நோக்கி இவர் வந்து போயிருப்பார், இவருடைய ஜாதகம் அதுக்கு வந்து கொண்டு போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. ஆனால் இறைவனோட அருளால் இவருக்கு அந்த அளவுக்கு வந்து போகலை. அது நம்ம சார ஜோதிடத்தின் அடிப்படையில் நமக்கு வந்து தெளிவாக தெரியுது. அப்போ இது மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நம்ம யூடியூப்பில் நிறையா போட்டுக்கிட்டு வர்றோம். கேபி அடிப்படை மாணவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு பயன்பாடாக இருக்கும். தொடர்ந்து எங்கள் சேனலை வந்து பார்த்துக்கிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இந்த கேபி வகுப்பை 2.5 மாதம் கோர்ஸாக டெலகிராமில் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா ஜாயின் பண்ணி படிக்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு ஜாதகம், என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னாலும் கீழே டெஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Whatsapp நம்பர் இருக்கும், Whatsappல் தொடர்பு கொள்ளுங்கள். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா என்னுடைய டைரக்ட் லைன் வந்து போகாது, அதனால் நீங்கள் Whatsappல் வந்து என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.